ஒரு காலத்தில் ஒரு பணக்கார விவசாயி தனிமையில் வாழ்ந்து வந்தார். ஒரு வருடம் அவரது பயிர்கள் வழக்கத்தை விட அதிகமாக விளைந்தன. அதனால் அவருடைய களஞ்சியங்கள் நிரம்பி வழிந்தன. அவர் தனது வயல்களில் நின்று தானியக் குவியல்களைப் பார்த்து. இந்த அறுவடையையெல்லாம் சேமித்துவைக்க என்னிடம் போதுமான இடம் இல்லை. ஆகையால் எனது சிறிய கொட்டகைகளை இடித்துவிட்டு பெரியவற்றை கட்டுவேன். எனது தானியங்கள் மற்றும் பொருட்கள் அனைத்தையும் அங்கே சேமித்து வைப்பேன். உங்களிடம் பல ஆண்டுகளாக ஏராளமான பொருட்கள் சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. நிம்மதியாக இருங்கள், சாப்பிடுங்கள், குடித்து வாழ்க்கையை அனுபவியுங்கள் என்று எனக்கு நானே சொல்லிக் கொள்ளலாம் என்று வாய்க்கு வந்ததை உளறினார். விவசாயி தனது திட்டத்தைப் பற்றி பெருமிதம் கொண்டார். அவர் தனது செல்வத்தால் தனது எதிர்காலம் பாதுகாப்பாக இருப்பதாக நம்பினார். ஆனால் அன்றிரவே கடவுள் அவர் முன் தோன்றி, முட்டாள். இந்த இரவே உங்கள் உயிர் உங்களிடமிருந்து எடுக்கப்படும். அப்படியானால் உனக்காக தயார் செய்து வைத்திருக்கும் அனைத்தையும் யார் பெறுவார்கள்? என்று கூறினார். அதைக் கேட்ட விவசாயி திடுக்கிட்டான். அடுத்த நாள் காலை அவர் இறந்ததாக செய்தி பரவியது. விவசாயின் திட்டங்கள் பலிக்கவில்லை. அவருடைய செல்வங்கள், தானியங்கள் மற்றும் பெரிய களஞ்சியங்கள் அனைத்தும் இப்போது அவருக்கு பயனற்றவை. ஏனென்றால் அவர் அவற்றை அனுபவிக்க வாழவில்லை. கடவுள் அருளால் அவர் பெற்ற செல்வங்களை. அவர் மற்றவர்களுக்கு உதவவோ அல்லது கடவுளை மதிக்கவோ பயன்படுத்தவில்லை. நண்பர்களே, வாழ்க்கை கணிக்க முடியாதது. மற்றவர்களையோ கடவுளின் விருப்பத்தையோ கருத்தில் கொள்ளாமல் செல்வத்தை குவிப்பது முட்டாள்தனம் என்பதை இந்தக் கதை நமக்கு நினைவூட்டுகிறது.